சென்னையிலேருந்து வந்திருக்கேன். நான் ஒரு 4 மாதமாக நான் இங்கே தவச்சாலையில் பயணிக்கிறேன். தவச்சாலை பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் கடையநல்லூரில் இருக்குது. ஒரு டிவைனான ஒரு லொக்கேஷன், பொதிகை மலை அடிவாரத்தில் இருக்குது. அந்த பொதிகை மலை அடிவாரத்தோடு அந்த அம்பலம் இருக்குது. அம்மா பிரதிஷ்டை பண்ண அந்த அம்பலம். அதற்கு பார்த்தீங்கன்னா நேர் இதில் அந்த மலையில் பார்த்தீங்கன்னா டிவைனான விநாயகரோட அந்த சிலை வடிவமும் இருக்குது. அப்புறம் ஆஞ்சநேயர் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அப்புறம் அகத்தியர் காட்சி கொடுக்குறாரு. அப்புறம் நமக்கு அந்த கைலை மலை, அந்த மலையும் நமக்கு காட்சி தருது. ஸோ ஒரு டிவைனான லொக்கேஷனில் அமைந்தது தான் அந்த தவச்சாலை. அருணகிரிநாதர் பாடியிருப்பார், அதை வேல் பட்டு எப்படி ஒருத்தரோட தலையெழுத்து மாறுதோ, இங்கே தவச்சாலை வந்தால் கண்டிப்பாக ஒரு ஒரு அடியவர்களோட தலையெழுத்து மாறும்ன்றது நான் உணர்ந்திருக்கிறேன். எல்லா அடியவர்கள் வரும் அடியவர்கள் உணர்த்துகிறார்கள். ஸோ அது ஒரு மிகப்பெரிய தத்துவம். அன்னை பார்த்தீங்கன்னா ஒரு இறை தூதர் தான். அன்னை அவர்கள் வந்து பேரண்ட நாயகனை சிறு வயதிலே தரிசனம் பண்ணிட்டாங்க. ஸோ அவர்கள் வந்து ஒரு இறை தூதர் தான். கண்டிப்பாக நமக்கெல்லாம் வந்து ஒரு ஜெகன் மாதாவாக, ஜெகத் பிதாவாக, ஜெகத் குருவாக அன்னை விளங்குகிறாள். ஒரு மணியாக, மந்திரமாக, தந்திரமாக, ஒரு ஔஷதியாக விளங்கி கொண்டிருக்கிறார்.